நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சோர்பாக வணக்கம் மிச்சு பிசி சக்தி டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனுக்குடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சக்தியில் நூற்றி எண்பது டி மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கங்க வண்டி ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ஒரிஜினல் பெயிண்ட்ல தாங்க இருக்கு வண்டி கூடவே ரொட்டவேட்டரும் சேர்த்தி கொடுத்துறாங்க செட்டாக இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்துல இருக்கங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மிச்ச சக்தி டிராக்டர் ரொட்டோவேட்டர் வேட்டர் செட்டா தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே